aadi matha rasi palan 2024. கிரக நிலவரங்கள்: ரிஷபராசியில் செவ்வாய் பகவான் கார்த்திகை நட்சத்திரம், குரு பகவான் ரோகிணி நட்சத்திரம். கடகராசியில் சூரிய பகவான் புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களில் இந்த தமிழ் மாதம் ஃபுல்லாகவே சஞ்சரிக்க போகிறார். சுக்கிர பகவான் பூச நட்சத்திரம், புத பகவான் ஆயில நட்சத்திரம். இந்த 3 கிரகங்கள் முக்குட்டு கிரகங்கள் சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் கடகராசியில் சஞ்சரிக்கிறார்கள். ஜூலை மாதம் 20ஆம் தேதிக்கு பிறகு புத பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறார். ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து சுக்கிர பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறார். கன்னி ராசியில் கேது பகவான் அஸ்தம் நட்சத்திரம், கும்பராசியில் சனீஸ்வர பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் வக்கரகதியில் சஞ்சரிக்கிறார். மீன ராசியில் ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரம். 27 நட்சத்திரங்களுக்கும் உடைபட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி ரீதியாக பலன்களை கணித்திருக்கிறேன். நான் முதல் முதல்ல வீடியோ போடுறதுனால ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். துளாராசி சித்திரை நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் 7 வருடம். என்னோட கணக்குப்படி 2 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். இந்த துளாராசியில் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கிறதுனால தசா இருப்புக்கள் 3.5 வருஷம் மட்டும்தான். அதனால் 2 வருடம் என்னோட கணக்குப்படி நான் எடுத்துக்கிறேன். 2 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு 18 வருடங்கள் ராகு தசை. 2 + 18 20. 20 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் 21 வயசு வரைக்கும் இருந்தால் கூட இப்போ படிக்கக்கூடிய காலங்களில் இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் 8இல் குரு இருக்குது, செவ்வாய் இருக்குது. 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் 8ஆம் இடத்துல, 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்துல. இந்த 8இல் இருக்கக்கூடிய செவ்வாய் குரு படிப்பில் ஒரு சில தடைகளை கொடுக்கும், மன அழுத்தத்தை கொடுக்கும், மனசார்ந்த பிரச்சனைகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் நண்பர்கள் வழியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். 20 வயசுக்கு மேலே 36 வயசு வரைக்கும் குரு தசை. 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் 8ஆம் இடத்துல மறையிறது ஒரு விதத்தில் நல்லதுன்னு சொல்லிக்கலாம். 5ஆம் இடம் சொல்லக்கூடிய கும்பராசியில் சனி வக்கரமாக இருக்குது. 6ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்குது. இப்போ 6ல் ராகு இருக்குது அப்படின்னாக்கா வெளிநாடு வேலை வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். குரு 8இல் மறைவது அந்த அளவுக்கு நல்லதானாக்கா நல்லது தான். உடல்நிலை சார்ந்த ஒரு சில பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. இதே 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல மறைஞ்சிச்சுனாக்கா இப்போ கடன் பிரச்சனைகள்லாம் ஒரு சில பேருக்கு தீரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ புதுசாக வேலை தேடுறீங்க அப்படின்னாக்கா புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். பெரிய முயற்சிகளை எடுக்கணும். ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதியாகவும் வர்றதுனால குரு பகவான் 8ஆம் இடத்துல மறையிறதுனால நீங்கள் நிறைய முயற்சிகளை இந்த காலகட்டங்களை எடுத்தே ஆகணும். இதுக்கு முன்னாடி நீங்கள் முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னாக்கா அந்த முயற்சிகளுக்கு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலை அழுத்தங்கள் இருந்துச்சுனாக்கா அந்த வேலை அழுத்தங்கள் இருக்காது. குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நிறைய வேலை பளுவெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அந்த வேலை பளு இந்த காலகட்டங்களில் இருக்காது. வீட்டில் கூட சரி நிறைய வேலையை செய்யக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் குறையத்துக்கான வாய்ப்பு இருக்குது. குரு 8ஆம் இடத்துல மறைஞ்சதுனாக்கா திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும். அதில் 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாயும் 8ஆம் இடத்துல மறையுது அப்படின்றதுனால கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திருமணம் சார்ந்து எடுக்கக்கூடிய முயற்சிகள், இப்போ வந்து குரு பலம் இல்லை அப்படின்ட்டு திருமணம் வந்து உங்களுக்கு தடைப்படும். நிறைய தடை தாமதங்களை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். குரு தசை அப்படிங்கிறதுனால இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ வந்து திருமணம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு பண்ணக்கூடாது. திருமணம் சார்ந்து நீங்கள் பேச்சுவார்த்தை பண்ணீங்கன்னாக்கா இப்போ தடை தாமதங்களை தான் கொடுக்கும். இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் திருமணத்துக்கு உகந்த காலகட்டங்கள் கிடையாது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். செவ்வாய் 8ல் மறையிறது, 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பொருளாதார சிக்கல் ஏற்படும். குரு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ திருமணத்தில் வந்து நிறைய தடைகள் ஏற்பட்டிருக்கு, இல்லை திருமணமாகி பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னாக்கா சேரத்துக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். இந்த தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கு நன்மை செய்யாது. நீங்கள் வேறு லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகராக இருந்துச்சுனாக்கா முதல் 10 வருஷம் இந்த குரு தசையானது நல்ல யோகத்தை கொடுத்துருக்கும். 30 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த குரு தசையில் இருக்கீங்கனாக்கா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள் அந்த அளவுக்கு நல்லது பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது நிறைய பேருக்கு வந்து நல்லது பண்ணாது. ஒரு சில லக்னங்களுக்கு மட்டும்தான் 16 வருடங்கள் குரு தசை நல்லது செய்யும். அதே ஒரு சில லக்னங்களுக்கு 10 வருடங்கள் நன்மை செஞ்சிச்சுனாக்கா பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள் கொஞ்சம் கெடு பலனை கொடுக்கும். அது உங்கள் சுய ஜாதகத்தில் குருவான் அமர்ந்த இடத்தை பொறுத்து. 30 to 36 வயசு வரைக்கும் குரு தசை நடக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் மாற்றுறது இந்த மாதத்தில் வேண்டாம். இடமாற்றம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் வேண்டாம். கடன் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. குரு தசை நடக்குதுனாக்கா 10 வருடங்கள் தசை முடிஞ்சு பின்னாடி வரக்கூடிய 6 வருடத்தில் இருந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 36 வயசுக்கு மேலே 55 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள், இப்போ சனி தசை நடக்குது அப்படின்னாக்கா இந்த லக்னத்துக்கு யோக தசை, சனி வந்து வக்ரமாக இருக்குது. இதற்கு முன்னாடி சனி தசையில் நல்ல பலன்கள் அனுபவிச்சினாக்கா இப்போ கொஞ்சம் கஷ்டமான பலன்கள் தான் கிடைக்கும். இப்போ வந்து தொழில் கொஞ்சம் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இடமாற்றங்களை கொடுக்கும், தொழிலில் மாற்றத்தை கொடுக்கும், வருமானம் கூட கொஞ்சம் கம்மியாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும். ஏன்னா 5ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்ரமாக இருக்கிறது. சனி தசையில் கெடு பலன்கள் கொடுத்து கொண்டு இருந்தால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சனி வக்ர காலங்களில் இந்த சனி தசையில் ஓரளவுக்கு இந்த 4 மாத காலத்துக்கு ஓய்வுன்னு சொன்னால் கூட பெருசாக நன்மைகள் இல்லை. பெருசாக கடன் வாங்குறதோ இல்லை வந்து கடன் கொடுக்குறதோ இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இந்த மாதத்தில் நல்லது. சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஓரளவுக்கு வருமானத்தை கொடுத்தாலும் பெருசாக பாதிப்புகள் இல்லை. 55 வயசுக்கு மேலே 72 வயசு வரைக்கும் புதன் தசை. இப்போ புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள் விரையாதிபதி தசை, 9ஆம் அதிபதி தசை. இப்போ இந்த தசை அப்படிங்கிறது நல்ல தசை தான். இருந்தாலும் 8ஆம் இடத்துல குரு மறைஞ்சிருக்கு, செவ்வாய் மறைஞ்சிருக்கு அப்படின்னா கூட உங்களுக்கு தசை ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும், பொருளாதார ஏற்றத்தை கொடுக்கும், வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ஒரு சில பேர் வந்து வீடு கட்டுறதுக்காக லோன் கேட்டிருப்பீங்க, அதாவது கடன் கேட்டிருப்பீங்க, இது எல்லாமே கிடைக்கும். எந்த உதவிகள் கேட்டிருந்தாலும் இந்த காலகட்டங்களில் உண்டு. சொத்து பத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இந்த புதன் தசையில் நிறைய நன்மைகள், நல்ல பலன்கள் நிறைய உண்டு. வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த டைமில் நோய் நொடி பிரச்சனைகள், ஏதாவது மருத்துவம் சார்ந்து பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதில் வெளியே வருவீங்க. 5ல் சனி பகவான் வக்கரமாக இருக்கிறதுனால பசங்களுக்காக நிறைய செலவினங்கள் உண்டு. இந்த காலகட்டங்களில் அவங்களுக்காக பண தேவைகள் அதிகமாக இருக்கும். வெளியே வந்து கடன் வாங்கி கொடுக்குற மாதிரியோ ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி இந்த மாதத்தில் வரும். 72 வயசுக்கு மேலே 79 வயசு வரைக்கும் கேது தசை. கேது அப்படிங்கிறது விரயத்தில் இருக்குது. சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். திருமணம் சார்ந்து விரயங்கள், அதாவது வீட்டில் எதனா சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கோயில் குளம் போயிட்டு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கும். சுற்றுலா போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அனுபவங்கள் இருக்குது. உங்களுக்கு பெருசாக ஒரு அனுபவம் இருக்குது. யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து கெடுதல் செய்யறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும் கேது தசையில். ஏன்னா விரயத்தில் இருக்குது, புதனோட வீட்டில் இருக்குது அப்படின்றதுனால நன்மை செய்யும் அப்படின்னு சொல்லிக்க முடியாது. கனவு தொல்லைகள் அதிகமாக இருக்கும். 79 வயசுக்கு மேலே 20 வருடங்கள் சுக்கரதசை. சுக்கரதசை சொல்லவே தேவையில்லை. இந்த ராசியாதிபதி தசை, அஷ்டமாதிபதி தசை நல்ல வளர்ச்சிகளை கொடுக்கும். இந்த நேரங்களில் உங்களுக்கு நோய் நொடி பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி இந்த மாதத்தில் சால்வ் ஆகும். ஏன்னா 8ஆம் இடத்துல வந்து குரு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், சொத்து வந்து சேரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. சொத்து பிரிக்கிறதுக்கான காலம் அப்படின்னு சொல்லலாம். சொந்த பந்தங்களில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் இந்த காலகட்டங்களில் மாறும். மன அழுத்தங்கள் இருக்காது. நோய் நொடி பிரச்சனைகள் இந்த நேரங்களில் இருக்காது. இது வரைக்கும் வந்து ஏதாவது வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகும். நல்ல ஒரு டைம் அப்படின்னு சொல்லலாம் அந்த சுக்கரதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. இவங்களுக்கு சுக்கரதசை அப்படின்னாக்கா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, தொழில் எல்லாமே அமையும். பொருளாதாரத்தை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கும் இந்த சுக்கரதசையில். துளாராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக நல்ல ஒரு பலன்களை இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் பார்க்கலாம். நன்றி.